அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். இந்த காணொளி நான் கொடுக்குற சமயம் வந்து நான் இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய திருவரங்கத்துல இருந்து தான் இந்த காணொலியை நான் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து அண்மையில ஒரு ஆன்மீக யாத்திரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக, இது ஏன்னா இயர் எண்ட் இல்லையா, அதனால வந்துட்டு லீவ்ஸ் எல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். சரி ஒரு ஆன்மீக யாத்திரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பி கும்பகோணம் சைட் போனேன். சரி அதுக்கப்புறமா நம்ம திருச்சி வருவோம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். எனக்கு திருச்சியில ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு. அதனால அந்த வேலையும் பார்த்துட்டு திருச்சி வந்தாலே நம்ம சில கோயில்கள்லாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா போறதுக்குன்ட்டு, அந்த கோயில்களுக்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து வந்தேன். அதுல வந்து திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலும், ஜம்புகேஸ்வரர் உடனாகிய அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலும், உறையூர் வெக்காளியம்மன் கோயிலும் போகலாம் அப்படின்னு. ஏன்னா நான் போன முறை வந்து திருச்சி வந்தப்போ சமயபுரம் இன்னும் சில கோயில்லாம் பார்த்துட்டு போயிட்டேன். நான் எப்போ வர்றதுதான் அடிக்கடி ஸ்ரீரங்கத்துக்கு, அடிக்கடினா வருஷத்துல ஒரு முறை வந்துகிட்டு இருந்ததுதான் திருவரங்கத்துக்கு. நான் நிறைய முறை வந்திருக்கேன் ஸ்ரீரங்கத்துக்கு. அப்ப இந்த கோயிலெல்லாம் திருச்சிக்கு வந்திருக்கேன், இந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு போயிடுவேன் நான். ஆனா இந்த முறை இப்ப நான் வந்தப்போ வெறும் ஜம்புகேஸ்வரரையும் ஆஹ் அன்னை வெக்காளியம்மனையும் பார்த்துட்டு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் வந்தேன். திருவரங்கம் ரங்கநாதர் கோயிலை நான் பார்க்கணுங்கிற எண்ணத்திலேயே இல்லை. நிஜ உண்மையை சொல்றேன் நான், அந்த எண்ணத்திலே இல்லை. என்ன காரணம்னா நிறைய பேர் நினைக்கலாம் நீ வந்து சைவன் அதனால வந்து வைஷ்ணவ கோயிலுக்கு போ, அப்படியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களோட சைவத்துல நாங்க வந்து திருமாலையும் வணங்குவோம். திருமால் எங்க எங்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய புருஷ சக்தியாக அவர் வந்து வணங்கப்படுகிறார். அதனால வந்து திருமாலையும் நாங்கள் வணங்குவோம். அதெல்லாம் எங்களுக்கு வந்து எந்த விதமான பேதமையும் எங்களுக்கு கிடையாது, நாங்க வணங்குவோம். ஆனா ஏன் திருவரங்கம் கோயிலுக்கு நான் போகலன்னா, இது சீசன், டிசம்பர் சீசன் அப்படிங்கிறதுனால ஆஹ் பொதுவாகவே மார்கழி மாசம் பெருமாள் கோயில்னா கூட்டமா தான் இருக்கும். அது வந்து இன்னெவிட்டபிள். நான் நிறைய முறை இதே மார்கழி மாசம் ஸ்ரீரங்கம் வந்திருக்கேன், கோயில் கூட்டமா தான் இருக்கும். ஆனா போஸ்ட் கொரோனா இப்ப கூட்டம் வந்து எக்கச்சக்கமா வருது ஸ்ரீரங்கத்துல. சுவாமியை பார்க்கணும்னாலே குறைஞ்சது மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஆகுது. அதனால வந்து நான் ஸ்ரீரங்க பெருமாளை பாக்குற எண்ணத்திலே இல்லை, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணி பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த எண்ணத்திலே இல்லை. உண்மை அதுதான். ஆனா நான் இப்ப இருக்கிற வீடு பாத்தீங்கன்னா திரு டாக்டர் ஹரிஹரன் அவருடைய வீடு. டாக்டர் ஹரிஹரன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், தென்பொதிகை சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் அவருடைய வீ அவரோட வீட்டு கொலு வந்து ரொம்ப பிரபலமாவும் ஆச்சு இந்த வருஷம். நான் இந்த வீடியோக்கு முந்தின வீடியோ நீங்க போய் பாருங்க, பார்க்காதவங்க தெரியாதவங்க யாராவது இப்பதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா போய் பாருங்க. திரு ஹரிஹரன் அவர்கள் யாரு அப்படிங்கிறது தெரியும். அவருடைய வீடு தான் இந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய இல்லம் இது. இங்கதான் வந்தேன் நான். வந்தப்போ உள்ள நுழையிறேன். எனக்கு தெரியும் அவங்க வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வச்சு ஆராதிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். உள்ள நான் இப்படிதான் நுழையிறேன், என்ட்ரன்ஸ் வழியா உள்ள வரேன். பெருமாளை பார்த்துதான் அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். நான் என்ன நினைச்சேன், போதும் பெருமாளை பார்த்தாச்சு, ஆஹ் நான் அங்கதான் போய் பார்க்கணும்னு இல்லை, கோயிலுக்கு தான் போய் பார்க்கணும்னு என்ன இல்லை. ஏன்னா வந்து இதுவே பூலோக வைகுண்டம் தான், ஸ்ரீரங்கமே பூலோக வைகுண்டம் தான். இங்க எங்க சுத்தியும் ரங்கனை சேவின்னு ஒரு பழமொழியே இங்க ஒண்ணு உண்டு. அதனால வந்து இங்க உள்ள வந்ததும் இவரை பார்த்தேன், பார்த்துதான் அப்படியே பிரமிச்சு போய் நின்னுட்டேன். அப்படியே லட்டு மாதிரி இருந்தாருங்க. இவரை பார்த்து பிரமிச்சு போய் நின்னது பத்தாதுன்னு ஏதோ பக்கத்துல இருக்காரு பாருங்க நம்பெருமாள். திரு திருவரங்கத்து பெருமாள் கோயிலுடைய உற்சவருக்கு பேர் வந்து என்ன தெரியுமா? நம்பெருமாள் அப்படின்னு அவருக்கு பேரு. அவரையும் அங்க வந்து எழுந்தருளை பண்ணியிருந்தாங்க. என்னன்னு கேட்டப்போ அப்பதான் சொன்னாங்க, மார்கழி மாசம் முப்பது நாளையும் அவரையும் வந்து எழுந்தருளை பண்ணுவாங்களாம். இன்னும் இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பன்னெண்டு ஆழ்வார்களையும் எடுத்து வச்சு அவங்களுக்கும் ஆராதனை நடக்குமா. ஏன்னா இங்க வந்து நம்மளுடைய நிறைய பெருமாள் கோயில்ல அது பண்ணுவாங்க. ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில்ல அரையர் சேவைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அரையர் சேவை பண்ணும்போது எல்லா பாசுரங்களையும் அவங்க வந்து சாதிப்பாங்க. அப் அப்ப அதுக்காக வேண்டி உங்க பன்னெண்டு ஆழ்வார்களையும் எடுத்து வைப்பாங்களா. அது இன்னும் கொஞ்ச நாள்ல பண்ணுவாங்க போல இருக்கு. நான் வந்து இவங்களை பார்த்ததும் அப்படியே பிரமிச்சு போய் நின்னுட்டேன். போதும், இதுக்கு மேல பெருமாளை நான் என்னத்த கோயில்ல போய் பாக்குறது, அங்க கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கு இல்லையா, ஐயப்ப சுவாமி கூட்டம் இருக்கு, மேல்மருவத்தூர் கூட்டம் இருக்கு. அதனால வந்து நம்ம அந்த கூட்டத்தெல்லாம் போய் மாட்ட முடியாது. அதனால இங்கே பெருமாளை நம்ம பார்த்தாச்சு. ஏன்னா என்ன ஒரு விஷயம் இதுல நான் சொல்ல வரேன் அப்படின்னு இந்த கா காணொலியை நான் பதிப்பிக்கிறதுக்கான முக்கிய காரணமே என்ன தெரியுமா? எங்கு குழந்தையும் தெய்வமும் கொண்டாடப்படுகிறதோ அங்க அந்த தெய்வம் வந்து நித்தியமும் வாசம் பண்ணும். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்னு ஒரு வாசகமே சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரிதாங்க இந்த வீட்டுல இங்கே இறைவன் கொண்டாடப்படுகிறார். அதனால அந்த சாநித்தியம் வெளிப்படுதுங்க. ஒரு சின்ன சிலை தான் நீங்க எனக்கு பின்னாடி பாக்குறது, ரங்கநாதர் உடைய அந்த ஜைஜாண்டிக் திருவுருவம் இருக்கு பாருங்க. அங்க போனா அந்த கருவறைக்குள்ள நுழைஞ்சா என்ன ஒரு உணர்வு எனக்கு வந்திருக்கோ அதே உணர்வு எனக்கு இங்க வந்தப்பவும் வந்தது. ஆண்டவன் என்பது, கடவுள் என்பது அனுபவம் தானுங்க. அந்த அனுபவம் அனுபவம் வராட்டி நம்ம எத்தனை கோயிலுக்கு போய் என்ன, அந்த அனுபவத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயில் கோயிலா ஏறி இறங்கிட்டு இருக்கோம். அந்த அனுபவத்தை வாங்கணும் அப்படிங்கறதான் எல்லா ஆன்ம கோடிகளுடைய நோக்கமாவும் இருக்கணும். இங்க வந்தப்போ இங்க அப்படி ஒரு சாநித்தியம், அப்படி ஒரு தெய்வீக மனம் வீசிட்டு இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி வந்தப்பவே, நவராத்திரிக்கு வந்தப்பவே அம்மாவை கேட்டேன், நம்ம ஹரிஹரன் சாரோட அம்மா, வீடு இப்படி மனம் கமழுதே, என்னம்மா பண்றீங்க? ஏன்னா நானும் நம்ம வீட்டுல சாம்பிராணி எல்லாம் பொருத்துவோம், ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் சாம்பிராணி தான் பொருத்துவேன், நல்ல வாசனையா இருக்கும். ஆனா இவங்க வீடு அப்படி ஒரு தெய்வீக மனம், அது சொல்ல வார்த்தையே இல்லைங்க, உணர்ந்தாதான் தெரியும். அப்ப அம்மா வந்து இங்கதான்ப்பா ரெண்டு தெரு தள்ளி ஒரு க ரோட்டு கடையில போட்டு விற்கிற ஒரு சாம்பிராணி தான் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த சாம்பிராணி வந்து வியாபாரம் பண்றது வந்து சித்தர்கள் வழியில வந்தவங்க அப்படிங்கிறதுனால இருபத்தோரு மூலிகைகள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி ஒரு தெய்வீக மனம் கமழ இருந்தது இந்த வீடு. அதையும் நான் வாங்கிட்டு போய் நம்ம வீட்லயும் நம்ம அதை பொருத்த ஆரம்பிச்சிட்டோம்.
அப்படி வீட்டையே கோயிலாக மாத்தி வீட்டையே வந்து என்ன சொல்றது, ஒரு ஆஹ் தெய்வம் வாசம் பண்ற ஒரு இடமா வைக்கணும்னா வீட்டுல வந்து பூஜை ரூம் வச்சுக்கலாங்க, நம்ம ஆசைக்கு நிறைய படங்கள் வச்சுக்கலாங்க, நிறைய திருவுருவ சிலைகள் வச்சுக்கலாங்க. மெயின்டைன் பண்ணணும், நல்லா அழகா அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அம்மா ஒருத்தங்க தான் மெயின்டைன் பண்றாங்க, என்ன அழகா அவங்கள வந்து வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. நான் உங்களுக்கு இப்ப எல்லாத்தையும் தனித்தனியா காட்டுறேன், நீங்களும் பாருங்க. ஏன்னா இந்த விமானம் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா எனக்கு பார்க்கும்போது இது அப்படியே ரங்க விமானம் மாதிரியே இருந்தது. உள்ள சாதிக்கிறாரு பாருங்க, உள்ள சேவை சாதிச்சிட்டு இருக்கிற ரங்கநாதரை பார்க்கும்போது எனக்கு அப்படியே அந்த கருவறையில பாக்குற ரங்கம் மாதிரியே இருந்தது. அந்த ரங்கனையும் அந்த நம்பெருமாளையும் இப்ப நீங்க பாருங்க. பள்ளி கொண்டு இருக்கிற ரங்கநாதரை பாருங்க. இப்படியே தான் அவர் கருவறையிலையும் சேவை சாதிப்பார். அவருடைய திருவடியை பாருங்க. அப்புறம் நம்பெருமாள் எவ்வளவு அழகா உபயநாச்சியாரோடு எழுந்தருளி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பாருங்க. உபயநாச்சியார்களோடு ஸ்ரீதேவி பூதேவி சகிதராக நம்பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். இங்க சடாரி வச்சிருக்கிறாங்க. இந்த சடாரியில வந்து நம்மாழ்வார் திண்டு இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா விஸ்வக்சேனர் இருக்கார். சைவத்துல எப்படி விநாயகர் முதற்கடவுளோ அது போல வைணவத்துல வந்து விஸ்வக்சேனர் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனை நாயகர் இவர் தான் அங்க வந்து முதற்கடவுள் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. இவரை விஸ்வக்சேனர் என்று அழைப்பார்கள். அவங்களே எழுந்தருளை பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் ஹரிசாருடைய பூஜை அறை. இது வந்து நீங்க கொலுவிலையும் பார்த்துருக்கலாம் இந்த சோமாஸ்கந்த ரூபம். அவங்க கொலுவுக்காக மட்டும் வைக்கலைங்க, அவங்க நித்திய பூஜையிலேயே இந்த சோமாஸ்கந்தரை வச்சிருக்கிறாங்க. என்ன அழகா ஆடைகள் உடுத்தி மலர் சமர்ப்பிச்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. முக்கியமா அந்த ரங்கநாதனுடைய திருமுகத்தை பாருங்க, அப்படி இருக்கார். அவரோட மூக்கு, அவருடைய உதடு அப்படியே பல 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 பலன்னு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, சின்னதா சடாரியும் வச்சிருக்காங்க. அங்க ராமானுஜாச்சாரியாரும் இருக்கார். இது எப்பவுமே உங்களோட வீட்டுல வந்து ரங்கநாதன் நித்திய பூஜையில இருக்கிறார். ஏன்னா அம்மாவுக்கு வந்து ரங்கநாதன்னா உயிர். நான் சொல்றேன் இல்லையா, ஏற்கனவே ஒரு முறை கூட நான் சொல்லியிருக்கிறேன் அந்த நவராத்திரி கொலு வீடியோலயே, ரங்கன் அம்மாவுடைய பக்திக்கு செவிசாச்சு நிற்பார்.